எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் ஆறு, பின்னங்கள். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளானது வகுப்பு வாரியாக தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. பாடநூல் ஒருங்கிணைப்பா நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு பக்க எண்கள் முப்பத்து ஒன்று முதல் நாற்பத்து ஒன்பது வரையிலும், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பக்க எண்கள் முப்பத்து மூன்று முதல் நாற்பத்து ஆறு வரையிலும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. இதுவரை கற்றவை பகுதியானது மாணவர்கள் தாங்கள் ஏற்கனவே கற்றறிந்தவற்றை நினைவு கூறும் விதமா இருக்கு. அதற்கான காணொளிகள் கியூ ஆர் கோடுல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டகத்துல ஓர் ஆயத்தப்படுத்துதலும் மூன்று செயல்பாடுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயத்தப்படுத்துதல் செயல்பாட்டுல இரு வகுப்பு மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. அனைத்து மாணவர்களையும் அரை வட்டத்தில் நிற்கச் செய்து கால், அரை, முக்கால், முழு என்று ஆசிரியர் கூறும் குறிப்பிற்கேற்ப மாணவர்களை செய்ய வைக்கணும். இறுதி வரை சரியாக விளையாடிய மாணவருக்கு நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். செயல்திட்டம் முன் தயாரிப்பா இந்த கட்டகத்தோட இறுதியில தகவல் செயலாக்க கட்டகத்தில் செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கு பாதை வரைபடம் தேவைப்படுவதால் ஆசிரியர் அவருடைய வீட்டிலிருந்து பள்ளிக்கு வரும் வழியினை பாதை வரைபடமாக வரைந்து வரச் செய்யும் விதமா செயல்திட்டம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களையும் அவர்கள் வீட்டிலிருந்து பள்ளிக்கு வரும் வழியில் என்னென்ன இடங்களெல்லாம் உள்ளன என்பதையும் கவனித்து வரச் சொல்லணும். செயல்பாடு ஒன்றானது நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு பின்னங்களை அறிமுகம் செய்யும் விதமாகவும், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு நீட்டல் அளவைகளில் பின்னங்களை அறிந்து கொள்ளும் விதமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டிற்கு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பொருட்கள் மற்றும் வடிவங்களின் படங்களை வெட்டி எடுத்து முந்தைய நாளே ஆசிரியர் தயார் செய்து தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். பின்னங்கள் அறிமுகம். நான்காம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் முன்பாக ஒரு பெரிய வட்டம் மற்றும் மூன்று சிறிய வட்டங்களை வரையணும். பெரிய வட்டத்தில் சமபாகங்களாக பிரிக்கக்கூடிய பொருள்களை அல்லது படங்களை வைக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம்னு கூறியதும் ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவர் முன்னே வந்து பெரிய வட்டத்தில் உள்ள ஏதேனும் ஒரு பொருள் அல்லது படத்தை எடுக்கணும். பிறகு அவற்றை மாணவர்களின் விருப்பத்திற்கேற்ப சம பாகங்களாக பிரிக்க ஆசிரியர் உதவி செய்யணும். எடுத்துக்காட்டா, ஒரு மாணவர் கொய்யாப்பழத்தை எடுத்தாரெனில் அவரிடம் இதை எத்தனை சம பாகங்களாக வெட்டி கொடுக்கணும்னு ஆசிரியர் கேட்க, அவர் நான்கு என்று கூறினால் அவற்றில் அம்மாணவருக்கு பிடித்த பாகங்களை எடுத்துக்கொள்ளச் செய்து மொத்தம் எத்தனை பாகம் இருந்தது என்றும் அவர் எடுத்துக்கொண்ட பாகங்களையும் கூறி பகுதி மற்றும் தொகுதியை ஆசிரியர் விளக்கணும். பிறகு மொத்த பாகத்திலிருந்து குறிப்பிட்ட பாகத்தை எடுப்பதே பின்னம் என்பதையும் ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். பகுதியையும் தொகுதியையும் மேலும் வலுவூட்டும் விதமா பாடலானது கொடுக்கப்பட்டிருக்கு. பகுதியையும் தொகுதியையும் அறிந்து கொள்வதில் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். பிறகு நான்காம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்குரிய பயிற்சி நூல் செயல்பாட்டை செய்ய வைக்கணும். இதுல ஆறு புள்ளி ஒன்று பயிற்சியானது மதிப்பீட்டு பயிற்சியா கொடுக்கப்பட்டிருக்கு. நீட்டல் அளவைகளில் பின்னங்கள். இந்த செயல்பாட்டுல ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் மட்டுமே ஈடுபடுவாங்க. ஆசிரியர் இந்த செயல்பாட்டை தொடங்குவதற்கு முன்பாகவே தரையில் ஒரு மீட்டர் நீளமுள்ள அளவுகோலை வரைந்து அவற்றில் ஒன்று முதல் நூறு வரையிலான சென்டிமீட்டர்களையும் குறித்துக் கொள்ளணும். பிறகு ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினரிடமும் ஒரு மீட்டர் நீளமுள்ள மூன்று ரிப்பன்களை கொடுத்து அதன் நீளத்தை அளந்து கூறச் செய்யணும். சரியாகவும் விரைவாகவும் கூறும் குழுவினரை பாராட்டணும். பிறகு ஒவ்வொரு குழுவினரையும் ரிப்பனை மடிக்கச் செய்து கால் மீட்டர், அரை மீட்டர், முக்கால் மீட்டர் மற்றும் அதற்கான சென்டிமீட்டரையும் மாணவர்களை உணரச் செய்யணும். இந்த செயல்பாட்டை மேலும் வலுவூட்டும் விதமா ஒரு குழுவினரை செய்தித்தாள்களை சுருள் போல சுருட்டி விற்பனையாளராகவும், மற்றொரு குழுவினரை பண்டிகைக்கு துணி வாங்க கடைக்குச் செல்லும் வாடிக்கையாளராகவும் செயல்படச் செய்யணும். இதேபோல் மீட்டர், கிலோமீட்டர் என்பதையும் அறிமுகம் செய்யும் விதமா குறிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களை தங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அணியும் ஆடைகளின் அளவுகளை பட்டியலிட்டு வரச் செய்யும் விதமா செயல் திட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, நான்காம் வகுப்பு மாணவர்கள் பொருள் மற்றும் படத்தை சமபாகங்களாக பிரித்து பின்னங்களை உருவாக்க தெரிஞ்சுக்குவாங்க. ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் கால், அரை, முக்கால் ஆகிய பின்னங்களை நீட்டல் அளவைகளில் பயன்படுத்த தெரிஞ்சுக்குவாங்க. செயல்பாட்டோட இறுதியில பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை மாணவர்கள் செய்வாங்க.
இதில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆறு புள்ளி ஐந்து பயிற்சியானது மதிப்பீட்டு பயிற்சியா கொடுக்கப்பட்டிருக்கு.
செயல்பாடு இரண்டு. நான்காம் வகுப்பு மாணவர்கள் ஒரு தொகுப்பினை பிரித்து பின்னங்களை உருவாக்குதலையும், ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் நிறுத்தல் அளவைகளில் பின்னங்களை அறிந்து கொள்ளும் விதமாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. இது இரு வகுப்பு மாணவர்களுக்கும் ஒரு மதிப்பீட்டு செயல்பாடா அமைக்கப்பட்டிருக்கு. கணக்கோடு விளையாடு பகுதியில இரு வகுப்பு மாணவர்களும் ஈடுபடுவாங்க. இங்கு மாணவர்கள் தாங்கள் ஏற்கனவே அறிந்து கொண்டதிலிருந்து பின்னங்களை உருவாக்கி காட்டும் விதமா அமைக்கப்பட்டிருக்கு. பிறகு நான்காம் வகுப்பு மாணவர்களை செயல்பாட்டுல ஈடுபடுத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு தொகுப்பில் உள்ள வடிவங்களையோ அல்லது பொருட்களையோ கொடுத்து அவற்றிலிருந்து பின்னங்களை உருவாக்கி காட்டும் விதமா இருக்கு. இவ்வாறு மாணவர்கள் பின்னங்களை உருவாக்கும் பொழுது உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். பிறகு நான்காம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்குரிய பயிற்சி நூலில் உள்ள ஆறு புள்ளி நான்கில் உள்ள பயிற்சியையும் பாடநூல் பயிற்சியையும் செய்ய வைக்கணும். இதன் தொடர்ச்சியா ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு நிறுத்தல் அளவைகளில் கிராம், கிலோகிராம் ஆகிய அளவுகளில் பின்னங்களை அமைத்து பயன்படுத்தும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டிற்கு தேவையான பொருட்களை ஆசிரியர் முன்னதாகவே தயார் செய்து தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாம் வகுப்பிற்குரிய பயிற்சி நூல் பயிற்சிகளான ஆறு புள்ளி ஆறு, ஆறு புள்ளி ஏழு மற்றும் ஆறு புள்ளி எட்டில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சிகளை மாணவர்கள் செய்யும் பொழுது ஆறு புள்ளி எட்டில் கொடுக்கப்பட்ட பயிற்சியானது ஒரு மதிப்பீட்டு பயிற்சியாக அமைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு மாணவர்களை பாடநூல் பயிற்சிகளையும் செய்ய வைக்கணும்.
செயல்பாடு மூன்று. படங்களை பின்னங்களாகவும் பின்னங்களை படங்களாகவும் குறிப்பிடுதல். இச்செயல்பாட்டிற்கு தேவையான படங்களை பின்னிணைப்பிலிருந்து வெட்டி எடுத்து ஆசிரியர் முன்னதாகவே தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு வினாடி வினா போட்டியைப் போல அமைத்து முதல் சுற்றில் பின்னங்களை குறிக்கும் படங்களை காட்டி பின்ன மதிப்புகளை எழுத வைத்தும், அடுத்த சுற்றில் பின்ன அட்டைகளை காட்டி படங்களை வரைய வைத்தும் இச்செயல்பாட்டினை மேற்கொள்ளணும். அடுத்ததா ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் நேர மதிப்புகளில் பின்னங்களை பயன்படுத்துவாங்க. எப்படின்னா, மாணவர்களை நான்கு குழுக்களா பிரித்து அவர்களுக்கு மாதிரி கடிகாரங்களை வழங்கணும். அந்த கடிகாரத்தில் ஆறிலிருந்து பனிரெண்டை இணைத்தும் மூன்றிலிருந்து ஒன்பதை இணைத்தும் கோட்டினை வரைய செய்யணும். பிறகு முதல் குழு மாணவர்கள் கால் பாகத்திற்கும், இரண்டாம் குழு மாணவர்கள் அரை பாகத்திற்கும், மூன்றாம் குழு மாணவர்கள் முக்கால் பாகத்திற்கும், நான்காம் குழு மாணவர்கள் முழு பாகத்திற்கும் வண்ணமிடணும். கால் பாகத்தில் எத்தனை நிமிடங்கள் உள்ளன என மாணவர்களிடம் கேட்டு பதினைந்து நிமிடங்களையே கால் மணி நேரம் என்கிறோம் என்பதை அறிமுகம் செய்யணும்.
இவ்வாறே அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் மற்றும் ஒரு மணி நேரத்தை அறிமுகம் செய்யணும். இறுதியா ஒவ்வொரு குழுவினரிடமும் மாதிரி கடிகாரத்தினை கொடுத்து ஏதேனும் ஒரு மணியுடன் கால், அரை, முக்கால் என சேர்த்து கூறி மாணவர்களை அமைத்து காட்ட செய்யணும். இவ்வாறு மணியை சரியாக அமைத்து காட்டுவதில் குழப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, நான்காம் வகுப்பு மாணவர்கள் கொடுக்கப்பட்ட படங்களை பின்னங்களாகவும் பின்னங்களை படங்களாகவும் குறிப்பிடுவாங்க. ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் கால், அரை, முக்கால் ஆகிய பின்னங்களை நேர மதிப்புகளில் பயன்படுத்துவாங்க. செயல்பாட்டோட இறுதியில பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை மாணவர்கள் மேற்கொள்வாங்க. இதில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆறு புள்ளி பனிரெண்டு பயிற்சியானது வளரறி மதிப்பீட்டிற்கான பயிற்சியா கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதியா கட்டகம் ஏழு தகவல் செயலாக்கம் பாடப்பகுதிக்கு தேவையான பாதை வரைபடத்தை தயார் செய்து வரும்படியாக செயல் திட்டம் முன் தயாரிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்கள் அதனை செய்து வர போதுமான வழிகாட்டுதல்களை ஆசிரியர் வழங்கணும். நன்றி.